நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என நாடி வந்து கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberun tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம். இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன் 2 நாட்கள் முக்கியமான நாட்கள் வருகிறது. 14/6/2022 பௌர்ணமி திதி, ஈஸ்வரனை வழிபாடு செய்ய உகந்த நாள். 15/6/2022 மூல நட்சத்திரம், ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யக்கூடிய உன்னதமான ஒரு நாள். ஜூன் 13, ஜூன் 17 முகூர்த்த நாட்கள் வருகிறது. இந்த கிரகங்கள் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்ப்போமா? இப்போது நாம் கன்னி ராசியை பார்க்க போகிறோம். இந்த கன்னி ராசிக்கு இந்த வாரம் நல்ல வாரமா? கிரகங்கள் நல்லது செய்யுமா? அதைத்தான் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. பாருங்கள், உங்கள் ராசியை குரு பகவான் பார்க்குறார். ரொம்ப ரொம்ப அமக்கலமான ஒரு நிலை. கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலை. ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்கள் ராசிநாதன் வேற உங்களுக்கு 9ஆம் இடத்துல போய் அமர்ந்திருக்கிறார், பாக்கியஸ்தானத்தில். இந்த கன்னி ராசிக்கு இந்த வாரம் ரொம்பவும் அமக்கலமாக இருக்கும். நினச்சதெல்லாம் சாதிக்கக்கூடிய ஒரு பொன்னான ஒரு வாரம் அப்படின்னே சொல்லலாம். அதாவதுங்க, ராசியை குரு பார்க்குறாருங்க. உங்கள் நீண்ட நாள் கனவு அபிலாஷைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பு. அதில் குறிப்பாக திருமண விஷயங்கள் கைகூடு வராமல் இருந்திருக்கும் இத்தனை நாள் உலக காலமாக கன்னிராசி அன்பர்களுக்கு. இப்போ திருமணம் கைகூடும், நினச்ச காரியம் நடக்கும், நண்பர்கள் உதவி செய்வார்கள், சொந்தமாக தொழில் பண்ணுறவங்களுக்கு அமக்கலமான ஒரு காலகட்டம். குருமங்கள யோகம் ஏற்பட்டு ராசியே பார்க்குறாங்க. குருவும் செவ்வாயும் இணைஞ்சி இது அமக்கலமான ஒரு காலகட்டம். 2ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார். இது ஒரு மைனஸ் தான். 2ல் கேது இருந்தாலே கொஞ்சம் பார்த்து தான் பேசணும், பழகணும், பேசுவதில் எச்சரிக்கை. அதுவும் குறிப்பாக இந்த வாக்கு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய கன்னிராசி அன்பர்கள் இந்த காலகட்டம் கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசணும்.
கணபதியை வழிபாடு பண்ணுங்க. குடும்பத்தில் கணவன் மனைவி கூட சண்டை சச்சரவு வரும், எச்சரிக்கையோடு இருந்துக்கங்க. ஏன்னா சனி பகவான் வேறு 10ஆம் பார்வையாக 2ஆம் வீட்டை பார்க்குறார். நல்லாவே பிரிக்கணும்னு பார்ப்பார். இருந்தாலும் நீங்கள் விழிப்புணர்ச்சியோடு இருந்தால் எந்த ஒரு பிரச்சனையும் தலைக்கு வர்றது தலைப்பாயோடு போகும். 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கம்யூனிகேஷன் பாவம் 7ஆம் இடத்துல போய் அமர்ந்திருக்கிறார். அப்போது இந்த கம்யூனிகேஷன் பாவத்தில் வேலை பார்க்குறவங்க பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடனக் கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய பணியாளர்கள், நடிகை நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேருக்கும் ஒரு சிறப்பானதொரு காலகட்டம்தான். இருந்தாலும் இந்த சுக்கிர பகவான் ராகுவோடு இணைஞ்சு 8ஆம் இடத்துல போய் அமர்ந்துட்டார். 2ஆம் இடத்து அதிபதி 8ல் போய் அமர்ந்துட்டார். அப்போது பொருளாதாரத்தில் ஒரு சிக்கல் ஏற்படும். இந்த சினிமா தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு பணியாற்றணும். உங்களுக்கு கிடைக்கப்பட்ட சான்ஸு அடுத்தவங்களுக்கு தட்டி பறிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது மாறும். விழிப்புணர்ச்சி தேவை அப்படின்னு சொல்கிறோம். 4ஆம் இடத்து அதிபதி 7ல் ஆட்சி நிலையில் இருக்கார். வண்டி வாகனங்களை வச்சு சம்பாத்தியம் பண்ணக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல சம்பாத்தியம் பண்ணுவீங்க. ஸ்பெக்குலேஷன் இது மாதிரி ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாருமே சிறப்பாக பண்ணுவீங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலமாகத்தான் இது அமைகிறது. இருந்தாலும் சனி 5ஆம் இடத்துல இருக்கிறது, வக்ரகதியில் இருக்கிறதால 4ஆம் வீட்டு பலனை செய்வார். கொஞ்சம் தாய் தாய் வழி சொந்தங்கள் பகையுணர்ச்சியோடு இருக்கும். உங்கள் சுகஸ்தானம் கெடுகிறது. மற்றபடி பார்க்கும் பொழுது அஞ்சிக்குடையவன் வக்ரகதியில் இருக்கிறான்னு சொன்னால் பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு இடர்பாடு, வேலை அவங்க வந்து ஸ்கூல் படிக்கிற இடத்துல, காலேஜ் படிக்கிற இடத்துல ஏதாவது பிள்ளைங்களுக்கு கூட இன்ஸ்டியூஷனில் ஏதாவது பிரச்சனை இருக்கலாம். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். மற்றபடி திருமணத்திற்காக காத்திருக்கும் அன்பர்களுக்கு நல்லதே நடக்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். பண வரவு இருந்தாலும் செலவினங்கள் அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். கொஞ்சம் ஃபினான்ஷியல் ரீதியாக ஒரு தடுமாற்றங்கள் வரலாம். இந்த துட்டை வச்சு என்ன பண்ணுறது, ஏது பண்ணுறது. ஏன்னா சுக்கிரன் ராகுவோடு இணைஞ்சதால் திடுதிப்புன்னு ஒரு பெரிய செலவு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. ஆனாலும் உங்களுக்கு நேரம் நல்ல நேரம், ஒன்றும் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். ஏன்னு சொன்னால் 11ஆம் வீட்டை குரு பார்க்கிறார். தொட்டதெல்லாம் தொலங்கும், தொடாததெல்லாம் தொலங்கும். 10ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறார். அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அரசு ஊழியர்களுக்கு நல்லதே நடக்கும். அதுவும் பத்திரிகைத்துறை, எழுத்துத்துறை, எழுத்தாளர்கள், கவிஞர்கள், ஆடிட்டர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு அமக்கலமான ஒரு காலகட்டம். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கும் அன்பர்களுக்கும் நல்லதே நடக்கும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த ஜாமீன் கையெழுத்து போடுறது, மற்றவங்களுக்காக வக்காலத்து வாங்கிறது, இதெல்லாம் இருக்கக்கூடாது. இருந்துச்சுன்னு சொன்னால் ஏதாவது ஒரு பிரச்சனையில் போய் மாட்டிப்பீங்க. கோர்ட்டு கேஸுன்னு வந்து உட்காரும், பிரிவினையை ஏற்படுத்தும். துர்க்கைக்கு 8ல் ராகு இருக்கிறது. துர்க்கையை வழிபாடு பண்ணுங்கள். தேக ஆரோக்கியம் கூட பாதிக்கப்படலாம். இரவு பிரயாணம் செய்யாதீர்கள். சிறு விபத்துக்கள் ஏற்பட காரணம் இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மற்றபடி இந்த ராசி அன்பர்கள் பிள்ளையாரையும் துர்க்கையும் வழிபாடு செஞ்சீங்கன்னு சொன்னாலே போதும், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.